இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வாழ்வில் வாழ நம் எண்ணங்களை அடக்குவது. வசனம் 2 கொரிந்தியர் 10:5. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த வசனம் நம்ம மனதில் இருக்கிற ஒரு யுத்தத்தை பற்றி பேசுகிறது பாருங்க. தேவனுக்கு விரோதமாக எந்த எண்ணமும் மனநிலையும் நம்ம தவறான புரிதல்களும் நாம் கடுமையாக எதிர்த்து நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது பாருங்க. அப்போ நம்ம எண்ணங்கள் எப்படியாக இருக்குன்னா, கிறிஸ்துவின் அறிவுக்கும் அவருடைய மனப்பான்மைக்கும் அவர் சொல்லி எழுதப்பட்ட அந்த வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படிய வைக்க வேண்டும் பாருங்க. அப்போ நம் எண்ணங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது நம்மை கட்டுப்படுத்தும் சத்தியம் தேவனின் அன்பும் கிருபையுமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அநேக முறையில் நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது முதலாவது ஒரு சின்ன ஜெபம் இல்லையா? ஆண்டவரே நீங்கள் என்னோட பேசுங்க. இந்த எழுதப்பட்ட வாக்கு தத்தங்கள்லாம் நம்ம படிக்கும் பொழுது அந்த வாக்கு தத்தங்கள், அந்த வார்த்தைகள் நம்ம இருதயத்தில் நிரப்பி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்துகிறது பாருங்க. நமக்கே தெரியாது, நம்ம பைபிள் ரீடிங், அந்த ஒர்ஷிப் இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோன்னா, நம்ம இன்னும் ஆவிக்குரிய மனிதன் பலப்படுவதாக. நம்ம எப்படி இந்த சரீரத்துக்கு உணவு எப்படி சாப்பிடும் பொழுது எப்படி ஒரு பிள்ளைங்க வளர பிள்ளைங்க பாருங்க நல்லா வளர்றாங்க. அதுக்கு காரணம் ஊட்டச்சத்தான உணவுகள். பிள்ளைங்க வளர்ந்துடுறாங்க. அதே போல் நம்ம ஆவிக்குரிய மனிதனும் வளர்வது நம்மளுக்கு தெரியாது, ஆனால் வளர்ந்து கொண்டே போவான். ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய கேரக்டர்ஸ் தான் மாற்றுவார் பாருங்க கர்த்தர். அவர் திட்டத்துக்குள்ளாக நம்ம வாழணும்னு சொல்லி அர்ப்பணித்து விட்டோம்னால் கண்டிப்பாக நம்மளை வழி நடத்துகிற அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வேலையை அதுதான் பாருங்க, நம்மளை அழகாக வழி நடத்துவார். முதலாவது நம்ம என்னென்ன குணாதிசயங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்க வேணும் என்று அறிந்து அதை மாற்றுவார். அப்போ நம்ம இந்த எண்ணங்களை மேற்கொண்டாலே அவருடைய காரியங்கள், அவர் திட்டத்தின் வழியாகவே நம்ம பாதையில நடக்கலாம் பாருங்க. ஒரு மொழியாக்கத்தில் இப்படியாக எழுதியிருக்குது, நாம் வாதங்களையும் தேவனின் அறிவுக்கு எதிராக எழுந்துள்ள ஒவ்வொரு அகந்தையையும் குறைத்து விடுகிறோம். ஒவ்வொரு எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு சென்று கீழ்ப்படிவதற்காக நாம் அதை பிடித்து கொண்டுள்ளோமா. பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. பவுல் வாழ்க்கையில் அப்படிதான் நடந்தது பாருங்க. அந்த பவுல் பாருங்களேன், ஆரம்பத்தில் எப்படி கிறிஸ்தவர்களை துன்படுத்தின அந்த பவுலை ஆண்டவர் எப்படி மாற்றிருக்கிறாருன்னா, அவன் முதலாவது அந்த குணத்தை தான் அவர் மாற்றிருக்கிறாரு. தேவனே பிரதிட்சியமாய் அவரோட பேசினார் பாருங்களேன், உடனே மாற்றங்கள் வந்தது. ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் இன்றைக்கு தேவன் நம்மளுக்கு எழுத்து மூலமாய் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த பொக்கிஷத்தை நீங்கள் வாசிக்க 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 நம்மளுக்கு என்ன பெறுவோம்னா, நம்ம ஆவிக்குரிய மனிதனுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், தேவையான என்னென்ன மாற்றங்கள் உண்டாகுமோ எல்லாம் அதில் வைத்திருக்கிறாரு. நம்மளுக்கே தெரியாது, அது தானாக இந்த முள்ளான மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான்.
பவுலுக்கு நடந்த அதே டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்றைக்கு நமக்கும் நடக்குது. பவுலுக்கு தேவன் பிரத்யட்சமாய் வானத்திலிருந்து என்ன பண்றது, சத்தம் ஒலித்தது, அவனுக்கு காது கேட்டது பாருங்க. அதே மாதிரி இன்றைக்கு நமக்கு தேவன் வார்த்தை மூலமாய் வெளிப்படுகிறார். அந்த வார்த்தை நம்மோடு பேசுகிறது, அந்த வார்த்தை நம்மளை மாற்றுகிறது. அது உடனே நடக்காட்டிலும் கண்டிப்பா நடக்கும். அது நானே சாட்சி அதற்கு. ஆனால் அந்த வேலைகளில் எனக்கு எப்படி இருக்கும்னா, நான் கோவமாக இருப்பேன், நினச்சதை சாதிப்பேன். ஆனால் இந்த ஜெபம் வேலையில், கர்த்தரை ஆராதிக்கிற வேலையில், கர்த்தர் கூட வார்த்தையை கேட்க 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 நான் எப்படி மாறினேன்னா, அந்த வார்த்தை என்னோட பேசிச்சு. எப்படி ஒரு ஆள் நம்ம கிட்ட உட்காந்து பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த வார்த்தை அந்த பிரசங்க வேலையில் ஊழியக்காரர்கள் நிறைய அந்த திருச்சபைகள்லாம் நம்ம பேசுகிறப்போ, நான் எப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நான் கூடுகைக்கு போகிறேன், நீங்கள் என்னோட பேசுங்க, இப்படி தான் அர்ப்பணித்து போவேன். அப்போ நம்ம விட்டு கொடுக்குறப்ப தான் தேவனுடைய வார்த்தை நம்மளை நிரப்பும். அநேக வேளையில் அநேகர் விட்டு கொடுக்காததை தான் பிரச்சனையே. அவர்களை விட்டு கொடுத்தா தான் தேவனே மாற்ற முடியும், இல்லாட்டி கண்டிப்பாக மாற்ற முடியாது. அப்போ விட்டு கொடுக்கணும். அந்த இடத்துல நான் கடவுள் கிருபையில் நான் விசேஷித்தவளாக இருந்தேன், விட்டு கொடுத்தேன். தேவன் என்னை நிரப்புனார். ஒரு தனி நபர் பேசுறது போல் என்கிட்ட பேசுவார் பாருங்க. எனக்கு குற்ற உணர்வு பேசிட்டேன்னா நான் வீட்டுக்கு வந்து பேசிப்பேன். ப்ரேயரில், ஆண்டவரே என்னோடு இதை பேசுனீங்களப்பா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படி எப்படி ஒரு மேல் மாடிக்கு ஏறும் பொழுது அப்படியே குதிச்சு ஏறுறது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுறது போல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அதே ப்ராசஸ் தான் பாருங்கள். அது போயிட்டே இருக்கும். அது எப்படின்னா யாருமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஃபுல்ஃபில் ஆனதே இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில். அது போக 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 கர்த்தருடைய திட்டம் ஒரு மனுஷன் மேலே வெளிப்பட்டுச்சுன்னா, அன்றைக்கு நடந்தது பாருங்க சீஷர்கள் மத்தியில் அற்புதங்கள், அதே அற்புதங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக எழும்பும் பாருங்க. எத்தனையோ ஊழியக்காரர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி நம்ம விட்டு கொடுக்குறப்போ இதில் ஒரு போராட்டம். பிசாசு நம்ம எண்ணங்களை என்ன பண்ணுவான், எப்படி மாற்ற வேணும், எப்படி இந்த நம்ம தேவன் மேலே வைத்திருக்க நம்பிக்கை, வார்த்தை மேலே வைத்திருக்க நம்பிக்கை, இதெல்லாம் எப்படி குலைக்க வேண்டும், எப்படி அதை நம்பிக்கையின்றி பயத்தில் நம்மளை ஆளாக்கணும்னு சொல்லி அவன் செய்கிற ஒவ்வொரு காரியமும் இந்த வசனம் நல்லா விளக்குறது பாருங்க. அதுதான் சொல்றாரு, நீ எந்த எண்ணங்களையும் மேட்டிமையான எண்ணங்களையும் எல்லாம் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் எண்ணுகிற எல்லா எண்ணங்களையும் நிர்மூலமாக்கி. அந்த நிர்மூலமாக்கின்ற வார்த்தை யாருடைய வேலை தெரியுமா? நம்மளுடைய வேலை தான். இது பிசாசு வேலையும் இல்லை, தேவனுடைய வேலையும் இல்லை. நம்ம தான் அந்த இடத்துல நிர்மூலமாக்கணும். ஒரு எண்ணம் வருதா, தேவன்கிட்ட வருதா, என்கிட்ட இருந்து வருதா, பிசாசு கிட்ட இருந்து வருதா, இந்த மூன்று வேலைகளை பகுத்தறியணும் பாருங்க. இதுதான் என் வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டேன். அப்போ எந்த எண்ணம் வந்தா நம்ம சுயநலமா வருகுதா, பிசாசு கொண்டு வருகிறானா, இதெல்லாம் பார்க்கணும் பாருங்க. அப்போ அந்த எண்ணங்களை நிர்மூலமாக்குறத நம்ம கையில தான் கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த எண்ணத்தை நம்ம கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் இந்த வேலையிலே நம்மோடு பேசி கொண்டு இருக்கிறார்.
பிசாசு கொண்டு வர எண்ணங்கள் எல்லாமே தேவனின் சத்தியத்துக்கு எதிராக செயல்படுகின்றப்பாங்க. எனவே தான் நம்ம அவற்றை பிடித்து என்ன பண்ணுமா, கிறிஸ்துவின் ஆற்றல் அவர் கொடுத்திருக்க பலனோட அதை என்ன பண்ணும், மேற்கொள்ள வேண்டும். இந்த வேதத்தில் ஒரு உதாரணம் பார்க்கலாம். தாவீது கோலியாத்தை எப்படி அவர் மேற்கொண்டார்? இப்படி தான் எண்ணங்கள் அவர் தெரிஞ்சிச்சு, நான் என் கூட இருக்கிறவர் பெரிய தேவன், அந்த தேவனை இவன் அவமானப்படுத்துகிறான்னு சொல்லி அந்த எண்ணத்தை என்ன பண்ணுறாரு பாருங்க. அங்கே இருக்க இஸ்ரவேல் ஜனங்கள், அங்கே இருக்க தலைவர்கள், சோல்ஜர்ஸுக்கு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. எப்படி அவன் நிற்கிறான்னா அந்த எண்ணங்கள், அந்த இருதயம் முழுவதும் எண்ணத்துல தேவனை பெருசாக அவன் பார்க்குறான் பாருங்க. அப்போ பிசாசு கொண்டு வந்திருக்கோம், ஒருவேளை அவனுடைய எண்ணங்களும் வந்திருக்கும், அதெல்லாம் அவன் ஓவர் கம் பண்ணி அதெல்லாம் நிர்மூலமாக்கி தேவனுக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையை நிரப்பி என்ன பண்ணுறான், அந்த எண்ணங்களை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தி தான் அதை மேற்கொண்டான். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, மனதில் பல வாதங்கள் வரும்போது அவற்றை நாங்கள் ஜெபத்தாலும் தியானத்தினாலும் வார்த்தையினாலும் ஆண்டவரே கிறிஸ்துவின் ஆற்றலுக்குள் உம்முடைய வல்லமைக்குள் கொண்டு வர ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சிந்தனையும் நோக்கத்தையும் சிறைப்பிடித்து கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய எங்களை விட்டு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.